ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இனிமேல் வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். எம்மா சரோஜா, அப்படியே நிச்சயதார்த்தத்தோடு நிற்கிது. என்ன ஏதுன்னு சம்மந்தி வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்டியா இல்லையா? இல்லைம்மா, அது என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் பணம் எல்லாம் பரட்டிட்டு அப்புறம் இந்த மே மாதம் லீவ் வரும்ல பரிச்சை லீவு, அதோட வைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ சரிம்மா சரிம்மா, ஏதோ ஒரு முடிவு சொல்லியிருக்காங்கல்ல, எதுவுமே சொல்லாமல் இருந்தாலும் தப்பு. இதையும் என்கிட்ட சொல்லவே இல்லை. இல்லைம்மா, சொல்லலாம் தான் பார்த்துதேன். அப்புறம் அந்த வேலை இந்த வேலை வந்துச்சா, அதோட அப்படியே மறந்துட்டேன். இப்படி கேட்கவும் தான் ஞாபகம். ஆ சரிம்மா சரி. இதுவும் நல்லாத்தே இருக்கு. அடுத்தவங்க வீட்டில் உட்காந்துட்டு நல்லா ஊசிலேயே தின்றுட்டு தூங்கி தூங்கி எந்திரிக்கிறது. இன்னும் ரெண்டு நாள் இருந்தா இங்கேருந்து போகவே மனசு வராது போலயே. அங்கே போனாலும் நம்ம புருஷன் நம்ம மாமியா அப்படின்னு எல்லாரும் மாறி மாறி வேலை வாங்க தான் போகுதுக. இதுகளுக்கு வேற வேலையே இருக்காது. ராத்திரிக்கு சின்ன பொண்ணு பரோட்டாவும் தந்தூரியும் வாங்கிட்டு வாரேன்னு சொன்னா. அதை நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு கண்ணை மூடிட்டு தூங்குனா அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கு. ஆமாம், நம்ம நம்ம புருஷன்ட்ட சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டோம். இந்த மாமியா கிழவி சொல்லுச்சா இல்லையான்னு தெரியலையே. இல்லை ஒன்றுக்கு ரெண்டா பற்றி வச்சுச்சான்னு தெரியலை. அந்த மனுஷன் ஒரு ஃபோனு கூட பண்ணலை, பொண்டாட்டிய காணோன்னு. நல்லா கட்டி வச்சிருக்காங்கயா புருஷனை.
என்ன இந்த உமாவையே காணோம். எவ்வளோதான் கழுவி கழுவி ஊத்துனாலும் ஏங்க ஏங்க பின்னாடியே திரிவாளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. வீட்டில் இருக்காளா? கூப்பிட்டு பார்ப்போம். ஏ உமா, ஏ உமா. ஒருவேளை ஆள் வீட்டில் இல்லையோ, அடக்கத்தையே காணோம். சரி வந்து போய் உட்காரோம் முதல்ல. ஏ உமா, ஏ உமா, கொஞ்சம் காப்பி கொண்டா.
ஐயா, ஏதாவது வேணுமாயா குடிக்க?
ஆமா அம்மா, உமா எங்க? நான் திட்டிட்டு போனதோட அவ்வளோதான், அடுத்து பார்க்கவே இல்லை. அணக்கத்தையும் காணோம். ரூமுக்குள்ள பூட்டிட்டு கிடக்காளோ?
அந்த கொடுமையை நான் என்னையா சொல்ல, நீ இங்கிட்டு போகவே நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் பத்து நாள் தங்க போறேன்னு பெட்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாயா. நானும் சொல்கிறேன் போகாதடி, உன் புதுசாக சொல்லிட்டு போய் வந்தவும் அப்படின்னு. அவன் கிடக்குறான் வெண்ணேன்னு சொல்லிட்டு போயிட்டாவையா. இப்படியாயா ஒரு பொண்டாட்டியை வச்சு வாழ்ற நீ எப்படிதான் நிம்மதியா இருக்கியோ நீனா?
என்னது, அவன் கிடக்குறான் வெண்ணன்னு சொன்னாளா? எங்கம்மா பாப்பா ஊருக்கு கிளம்பிட்டாளா?
ஆமாயா, நான் சொல்ல சொல்ல கிளம்பிட்டா. நானும் வயசானவதானே, எவ்வளோதான் என்னாலே முடியும். பின்னால் கொஞ்சம் தூரம் போனேன், அப்புறம் அவளே போயிட்டா.
அவ்வளோ கொழுப்பாயிருச்சா அவளுக்கு? எங்க அம்மா கூப்பிட கூப்பிட போயிருக்கானா, அவளுக்கு அவ்வளோ கொழுப்பு வச்சிருச்சு.
விடியா, அவளை போட்டு எதுவும் திட்டாத நீ.
ஆமா, பாப்பா எங்கம்மா?
புள்ள உள்ளாக்க தூங்குறாயா. நான் எவ்வளவோ சொன்னேன், ஏன் நீ இந்த பச்சை புள்ளைய விட்டுட்டு போறேன்னு. அவ தான் கேட்காம கொள்ளாம போயிட்டா.
அவளுக்கு ரொம்ப கொழுப்பு வச்சு போச்சுமா. கொழுப்பு வச்சு ஆடுறா, ஊருக்கு வரட்டு இருக்கு அவளுக்கு.
சிட்ட என்ன ஏதுன்னு போன் பண்ணி கேளியா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைம்மா, கொழுப்பு எடுத்து ஆடுறா, வரட்டும் பார்த்துக்கிறேன் என்னன்னு. நான் டைவர்ஸ் பண்ணிடுவேம்மா, என்ன பிள்ளைக்காக தான் பார்க்கறேன், நான் அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஐயையோ, டைவர்ஸ் அது இதுன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லாதப்பா.
அம்மா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, கொஞ்சம் காஃபி கொண்டு வரீங்களா?
இந்த கொண்டாரையா, நீ கொஞ்ச நேரம் உட்காரு. எப்படியோ பத்த வச்சாச்சு.
இந்த உமாக்கு இருந்தாலும் இவ்வளோ ரோசம் ஆகாது. நான் என்னமோ தப்பா சொன்ன மாதிரி என்கிட்ட வந்துட்டு இப்போ வீட்டை விட்டே போயிட்டா. புள்ளைய பத்தி அக்கறைப்படலை, புருஷன் சொல்லிட்டு போகணும்னு அக்கறைப்படலை. இந்த பொம்பளைக்கு என்ன இவ்வளோ கோவம் வருது? ஒரு குடும்பஸ்தியா இருக்கோம், சிக்கனமா இருக்கன்னு அதுவும் தெரியாது. ஊருமுக்கு போகக்கூடாது அதுவும் தெரியாது. பெத்த பிள்ளை இருக்கு, கட்டின புருஷன் இருக்கு. இந்த இவளை கட்டினதுலேருந்து இந்த ஊருக்குள்ள எனக்கு மரியாதையே போச்சு.
என்ன உமா, இயற்கை ரசிச்சுக்கிட்டு இருக்கியா? இல்லக்கா, இனிமே வீட்டுக்கு போனா என் புருஷன் என்னை என்னென்ன கேள்வி கேட்க போறானோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் அந்த தம்பி நல்ல பையன் உமா. அதெல்லாம் அந்த தம்பி ஒன்றும் சொல்லாது, நீ ஒன்றும் பயப்படாம இரு. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு போ. ஆ சரிக்கா. ஆமாக்கா, சின்ன பொண்ணு பொரோட்டாவும் கிரில்லும் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாலே வாங்குறதுக்கு கிளம்பிட்டாரா?
ஆ சரிக்கா சரி. இன்னைக்கு நைட்டு ஒரு புடிவே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். See you all guys, next ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.